வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா palani Dindugal ரோட்டில் இருக்கிற ட்ரிபிள் எஸ் மகாலில் இன்னைக்கு நடந்ததுங்க. ஞாயிற்றுக்கிழமை 3/2/2024 காலையில் 9:30 மணிக்கு இந்த விழா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய தலைவர் வந்து திரு ஊர்காலமூர்த்தி அவர்கள், செயற்குழு உறுப்பினர் வந்து திரு இளங்கோவன் அவர்கள், செயலாளர் அவர்கள் வந்து எம் கார்த்திகேயனுங்க. இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய செயல்பாடுகள் என்னென்ன, எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல்களை எல்லாம் ரொம்ப விரிவாக இந்த பதிவில் பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சங்கம் palaniயில் 19/12/2020 அன்னைக்கு வந்து ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உடைய நோக்கங்கள், நடவடிக்கைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். முதல்ல வந்து சமூக பொருளாதார மேம்பாடு, அரசு திட்டங்களுக்கு வந்து உதவுறது, சுற்றுப்புற சுகாதார மேம்பாடு, தொழில் வர்த்தகம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், palani நகர வளர்ச்சிக்கு வந்து உதவுறது, சமூக ஒற்றுமையை வளர்ப்பது, பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோர்கள் முன்னேற்றத்திற்கு வந்து பாடுபடுறது, கிராமப்புறங்களில் வந்து சுய வேலை வாய்ப்பு, அதாவது palani சுற்றி இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களில் வேலை வாய்ப்பை ஏற்படுத்துறது, சாதி மத நல்லிணக்கம், பள்ளி கல்லூரிகளுக்கு அடிப்படை வசதி வந்து அமைத்து கொடுக்கறது. ஏதாவது நீடு இருக்கும் சமயத்தில் இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேருந்து வந்து அதை அந்த நீடெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. 31/5/2021 வந்து அரசு மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் வந்து இவங்க டொனேட் பண்ணியிருக்கிறாங்க. உடுமலை ரோட்டரி சங்கமும் நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸும் இணைந்து இந்த நன்கொடை வந்து கொடுத்துருக்குறாங்க. 4/6/2021 30/6/2021 வரைக்கும் அது வந்து கோவிட் பீரியடுங்க, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, எல்லாருமே பாதிக்கப்பட்டிருந்தோம். அது வந்து நம்மளால் இப்போ வரைக்குமே விவரிக்க முடியாத கஷ்டத்தில் நம்ம பொதுமக்களும் சரி, ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தவங்களும் சரி, எல்லாருமே ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தோம். அந்த சூழ்நிலையில் நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் இருந்த பணியாளர்களுக்கு டெய்லியுமே கீரை, வெஜிடபிள் சூப்பு மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து அந்த பீரியடில் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்தில் தான் அங்கே வரக்கூடிய பேஷண்ட்ஸை அவங்க நல்லா கவனித்து சீக்கிரமாக ரெக்கவர் பண்ண முடியும் அப்படிங்கிறனால இந்த ஏற்பாடை பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு சிறப்பான அருமையான சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி 24/6/2021 வந்து palani நகர ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்து இன்வெர்டர் பேட்டரி வந்து டொனேட் பண்ணாங்க. 3/10/2021 கோவிட்ஷீல்டு ரெண்டாம் தடுப்பூசி முகாம் நடத்தி அதில் உறுப்பினர்களுக்கெல்லாம் வந்து தடுப்பூசி போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16/11/2021 palani பட்டத்து விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற குருகுலம் துவக்கப்பள்ளிக்கு மராமரத்து பணி வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 12/11/2022 அமிதிஸ்ட் மகாலில் நடந்த மதர் கேர் இன்ஃபோடெக் நிறுவனத்துடன் சேர்ந்து டேலி ட்ரைனிங் நிகழ்ச்சி வந்து நடத்தினாங்க. நிறைய மாணவர்கள் வந்து பங்கு பெற்று பயனடைஞ்சாங்க. 15/3/2022 palani தலைமை தபால் அலுவலகத்தில் வந்து சிறப்பு ஆதார் முகாம் நடத்தப்பட்டது. அப்புறம் 26/4/2023 திண்டுக்கல் சேம்பர் ஆஃப் காமர்ஸில் நடைபெற்ற ரயில்வே வளர்ச்சி பணிகள் குறித்த கூட்டத்தில் வந்து மதுரை மண்டல ரயில்வே மேலாளர் அவர்களுக்கு palani ரயில் நிலைய வளர்ச்சி பணிகள் குறித்து கோரிக்கை மனு நமது நிர்வாகிகள் மூலமாக, அதாவது பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நிர்வாகிகள் மூலமாக கொடுக்கப்பட்டதுங்க. ஸோ நமக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் என்னென்ன வளர்ச்சியெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு டிமாண்டை வந்து அங்கே முன் வச்சாங்க. அதுக்கடுத்து palani யில் இருக்கிற குபேரப்பட்டணத்தில் செயல்பட்டு வரும் பீட்டர் டேவிட் அறிவாலயம் தொடக்கப்பள்ளியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு புதிய கழிப்பறை வசதி செய்து தரதுக்கான ஏற்பாடுகளை நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப முக்கியமாக 17/12/2003 பார்த்தீங்கன்னா palani நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் palani யிலேயே முதல் முறையாக மார்பக புற்றுநோய் கண்டறிதல் மற்றும் சர்க்கரை நோய் கண்டறிதல், தீக்காயங்களுக்கான மறுசீரமைப்பு, உதடு மற்றும் பிளவு சிகிச்சைக்கான இலவச விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாமை வந்து செஞ்சாங்க. இது கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டலோட இணைந்து வந்து இந்த மாபெரும் நிகழ்ச்சியை பண்ணாங்க. இப்படி palaniக்குள்ள இருக்கிற வியாபாரிகளுக்கு உறுதுணையாகவும் அவங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுற மாதிரி நம்ம palani மக்களுக்கு ஏகப்பட்ட சேவைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்க நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா இன்னைக்கு வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த நிகழ்ச்சியோட முதல் நிகழ்வா நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸுடைய தலைவர் திரு ஊர்காலமூர்த்தி அவர்கள் வந்து வந்திருந்த விருந்தினர்களையும் வியாபாரிகளையும் வரவேற்று முதல் உரையை ஆரம்பித்து அதுக்கடுத்து வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு ஒவ்வொருத்தராக வந்து பேசினாங்க. இன்னைக்கு நடக்கிற இந்த 4ஆம் ஆண்டு துவக்க விழால சிறப்பு பேச்சாளராக உயர் திரு இந்திரா சவுந்தரராஜன் எழுத்தாளர் அவர்கள் வந்திருக்காரு. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த வியாபாரிகள் எல்லாருமே அவங்களுடைய உறுப்பினர் வருகை பதிவுல கையெழுத்திட்டுட்டு உள்ள வந்து உட்கார்ந்த உடனே ஒரு வரவேற்புரை கொடுத்தாங்க. அதுக்கடுத்து வந்திருந்த சீஃப் கெஸ்ட்டுகளுக்கெல்லாம் வந்து ஒரு சால்வை அணிவிக்கப்பட்டு அதை தொடர்ந்து இந்த விழாவை விளக்கேற்றி வைத்து எல்லா விருந்தினர்களும் விளக்கேற்றி வைத்து சிறப்பாக 4ஆம் ஆண்டு துவக்க விழா சேம்பர் ஆஃப் காமர்ஸ்க்கு வெற்றிகரமாக இருக்கணும், இதே மாதிரியான சேவைகளை palani மக்கள் palani யையும் தாண்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாழ்த்துனாங்க. கடந்த 3 வருஷத்துல பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபட்டாங்க, என்னென்ன மாதிரி சேவைகள் டொனேஷன்லாம் பண்ணாங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இது வந்து அவங்க செஞ்சதுல ஒரு 15% கூட நம்ம வந்து சொல்லலை, அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. நாம் அதில் முக்கியமான ஒரு சில விஷயங்களை தான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அந்த லிஸ்ட்டு வந்து இன்னும் பெருசாக போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த பணிகள் வந்து தொடர்ந்து இந்த palani மக்களுக்கு அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கூடுதலாக இன்னும் இதை எப்படி சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கூட்டமாகவும் இது நடந்தது. இந்த துவக்க விழாக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருந்தவர் ஐயா பாலசுப்ரமணியன் அவர்கள். அவர் வந்து ஒரு சிறிய உரை ஒன்று ஆற்றினார். அதுக்கு அடுத்து வந்திருந்த சிறப்பு விருந்தினர் திரு அப்புக்குட்டி அவர்களுடைய உரையை தொடர்ந்து இந்த விழாவினுடைய சிறப்பு பேச்சாளராக வந்திருந்த உயர் திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களுடைய அருமையான பேச்சும் சொற்பொழிவையும் தான் நாம் இப்போ கேட்க போகிறோம்.
ஆயக்கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய ஒரு பொழிவு போல் வாழ்வாள் என் உள்ளத்தின் உள்ளே வருப்பழிக்கு வாராது இடும் படிக நிறமும் பவழச் செவ்வாயும் கடிகமுட்டும் தாமரை போர் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பழனி சேம்பர் ஆப் காமர்ஸ் 4ஆம் ஆண்டு துவக்கத்தினை வெகு சிறப்பாக இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற, அதை தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் திரு ஊர்காலமூர்த்தி அவர்களே, முன்னிலை வகித்து சிறப்பு செய்துவிட்டு சென்றிருக்கின்ற திரு செயற்குழு உறுப்பினர் திரு இளங்கோவன் அவர்களே, எனக்கு முன்னாலே நல்லதொரு சிந்திக்கக்கூடிய வகையில் ஒரு பேருரையை ஆற்றிவிட்டு சென்றிருக்கின்ற பேராசிரியர் முனைவர் திரு அப்புக்குட்டி அவர்களே, உங்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனைகளை வழங்கி ஒரு நல்ல வழியினை காட்டிவிட்டு தன்னுடைய கடமையை செம்மையாக செய்துவிட்டு அமர்ந்திருக்கும் திரு சி பாலசுப்ரமணியன் அவர்களே, என்னை உங்களுக்கு ஒரு நெடிய அறிமுகம் செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்ற அன்பர் அவர்களே, இந்த அமைப்பினுடைய உறுப்பினர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் நான் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கிறேன். சமீப காலமாக அந்த பழனி முருகன் ஏதாவது ஒரு சாக்கில் எப்படியும் 3 மாதத்திற்கு இல்ல 6 மாதத்திற்கு ஒரு முறை என்னை அழைத்துக் கொண்டே இருக்கிறார். அந்த முருகப்பெருமானை போகர் சித்தர் அவர்கள் எப்படி செய்தார்கள், இந்த பழனி மலை எத்தனை புராதனமானது, இந்த ஊருக்கு இருக்கக்கூடிய தனிப்பெரும் சிறப்பு எப்படிப்பட்டது என்பதை எல்லாம் வரலாற்று பூர்வமாக ஆராய்ந்து ஆனந்த விகடனிலே இறையுதிர்காடு அப்படிங்கிற பேரில் நான் ஒரு தொடர் எழுதினேன். கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அந்த தொடர். அது தமிழ்நாடு கடந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களிடமெல்லாம் என்னை எடுத்து சென்று விட்டது.
முருகனை பற்றின அந்த ஆராய்ச்சியின் பொழுது நானே வியந்து கொண்ட விஷயங்கள் ஏராளம். அதிலே இருந்து முருகப்பெருமானை தரிசிப்பது அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய பாக்கியம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்த சாக்கில் காலை எனக்கு கோவிலிலே நல்ல தரிசனம் கிடைத்தது. அதை தொடர்ந்து இந்த அரங்கத்திலே உங்கள் முன்னாலே பேச இருக்கிறேன். எந்த தலைப்பிலே பேச வேண்டும் என்று கேட்ட பொழுது அமைப்பை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், இந்த அமைப்பிலே எல்லோரும் வியாபாரிகள், வர்த்தகம் செய்பவர்கள், அவர்கள் அறம் சார்ந்து செயல்பட வேண்டியவர்கள், ஆகையினாலே நீங்கள் அறம் சார்ந்து பேசுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வை பாட்டி சொன்ன அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிற அந்த ஆத்திச்சூடியினுடைய முதல் வரிதான் எனக்கு நினைவுக்கு வந்தது. நமக்கெல்லாம் ரொம்ப பொதுவான ஒரு பாட்டி. பொதுவாக நம் எல்லோருக்குமே இரண்டு பாட்டிகள் உறுதி. அம்மா வழியில ஒரு பாட்டி, அப்பா வழியில ஒரு பாட்டி. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும், இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்துக்குமே பொதுவா ஒரு பாட்டி இருக்கான்னு சொன்னா அது ஔவை பாட்டி. அந்த பாட்டி சொன்னதுக்கு இணையான ஒரு கருத்தை இந்த உலகத்துல யாருமே சொன்னதில்லை. இன்றைக்கு சங்கத்தமிழ் இலக்கியங்கள் நிறைய இருக்கிறது. 18 கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு 18 விதமான நூல்கள் இருக்கு. ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, திருப்புகழ் இருக்கு, நாலாயிர திவ்ய பிரபந்தம் இருக்கு, தேவார திருவாசகம் இருக்கு. இவைகளெல்லாம் யாருக்கு அப்படின்னு சொன்னா படிக்க தெரிந்தவர்களுக்கு, ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவர்களுக்கு, பக்தி உள்ளவர்களுக்கு. இந்த உலகத்துல பிறந்துட்ட எல்லாருமே படிக்க தெரிந்தவர்களா, பக்தி உள்ளவர்களா, ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவர்களா? அவர்களுக்கெல்லாம் நேரம் இருக்கா? சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிற எத்தனையோ பேர், அன்றாடம் வயிற்றுப்பாட்டை பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கிட்ட போய் சங்க இலக்கியம் தெரியுமா, திருப்புகழ் தெரியுமா, திருவாசகம் தெரியுமா அப்படின்னு கேட்டா திரு திருன்னு முழிப்பான். தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன்னு கேட்பான். எதற்கு சொல்லுகிறேன்னா, உலகம் படித்தவர்களை விட பாமரர்களால் நிரம்பினது அப்படின்னு ஒருத்தன் நினைச்சான். அவன் என்ன பண்ணா, அந்த பாமரர்களுக்கும் நான் சொல்லுகிற அறக்கருத்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்பட்டு என்ன பண்ணா, நீள நீளமா எழுதினா யாரும் ஞாபகம் வைத்துக் கொள்ள மாட்டார்கள், ரொம்ப பெருசா இருந்ததுன்னா மனசுல வச்சுக்க மாட்டாங்க, ஆகையினால சுருக்கமா நச்சுன்னு தைக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி 7 7 சொற்களில் அவன் தான் சொல்ல வந்த கருத்தை சொன்னான். அவன் தான் திருவள்ளுவர். அவன் தந்த நூல் தான் திருக்குறள். நீங்க எந்த குறளை வேணா எடுத்துக்கோங்க, 7 வார்த்தை. அந்த 7 வார்த்தைக்குள்ளே அவன் சொல்லாததே கிடையாது இந்த உலகத்துல. ரொம்ப எளிய தமிழ், 7 7 வார்த்தை. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. முடிஞ்சு போச்சு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. முடிஞ்சு போச்சு. இப்படி 1330 குறள். அந்த வள்ளுவனுக்கு அவ்வளவு சுலபத்துல அங்கீகாரம் கிடைக்கல. என்ன காரணம்னா, 7 எழுத்துக்களை 7 சொற்களை வைத்துக் கொண்டு 2 வரியில பாடுறதெல்லாம் பாட்டாகாது, நாங்க அதை ஒத்துக்க மாட்டோம். பாட்டுன்னா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு, இப்படித்தான் தொடங்கணும், இப்படித்தான் முடிக்கணும், அதுல யாப்பு இருக்கணும், அதுல இந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணத்தை வலியுறுத்தி தமிழ்ச்சங்க புலவர்கள் இருக்காங்களே, அவங்க திருக்குறளை ஏற்க மறுத்துட்டாங்க. முடியாது, இது சும்மா உனக்கு தோணினதெல்லாம் நீ 2 வரி ஏதோ கிறுக்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுத்து விட்டார்கள். அப்போ இந்த பாட்டி வரா, நான் சொன்னேன் இல்லையா, நமக்கெல்லாம் பொதுவான பாட்டி. இந்த பாட்டி வந்து வள்ளுவனை இழுத்து கொண்டு தமிழ் சங்கம் கொண்ட அந்த மதுரையினுடைய அவைக்கு செல்லுகிறாள். உடனே என்ன பண்றாங்க, பாட்டி கூட்டி கொண்டு வருகிறாள் அப்படின்னு உடனே கதவை அடடா அப்படிங்கிறார். தமிழ் சங்கத்தினுடைய கதவை சாத்தி சங்கிலி போட்டு பூட்டி விடுகிறார்கள். அந்த பாட்டி அந்த கதவு முன்னால நின்று சொன்னா, நான் தமிழை நேசிப்பதும் தமிழுக்காகவே வாழ்வதும் உண்மையானால் இந்த வள்ளுவர் இந்த உலகத்திற்கு சொன்ன அறக்கருத்துக்கள் அவ்வளவும் சத்தியம் என்றால் இந்த கதவு கதை தானா திறக்கட்டும் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல கதவை பூட்டின விலங்கெல்லாம் நொறுங்கி கதவு திறந்து வழிவிட்டு அதற்கு பிறகு வந்து அங்க இருக்கக்கூடிய அவை புலவர்கள் அதை பார்த்து அதிர்ந்து போய் அதற்கு பிறகு சங்கப்பலகையில வச்சு பொற்றாமரை குளத்திலே அந்த சங்கப்பலகையிலே திருக்குறளை அது ஏற்றி பிடித்தது. அதற்கு பிறகு இந்த உலகம் ஒப்புக்கொண்டது. அப்ப அது வரையிலும் பாட்டி தன் பங்குக்குன்னு எதையும் எழுதல. அப்பதான் அவளுக்கு தெரிஞ்சது, எல்லாருக்கும் போய் சேரணும்னு 2 வரியில எழுதின இந்த விஷயத்துக்கே இவ்வளவு போட்டி, இதையே இவர்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு இவ்வளவு யோசிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, இதை விட இன்னும் சுருக்கமா சொல்லணும், அப்பதான் இந்த உலகத்துல காலகாலத்துக்கு போய் சேரும் அப்படின்னு முடிவு பண்ணி அவள் சிந்தித்து நமக்காக தந்ததுதான் ஆத்திச்சூடி. அந்த ஆத்திச்சூடியில முதல் முதல்ல அவள் ஏழெழுத்து எழுதின முதல் அவளுக்கு என்ன தோணினது தெரியுமா? முதல் முதல்ல அவளுக்கு தோணினது என்ன தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கிறவனுக்கு இந்த அத்தனை பேருக்கும், அவர் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல இருக்கிற வியாபாரிகளுக்கு மட்டும் இல்ல, தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்து மனிதர்கள் அவ்வளவு பேருக்கும் முதலில் தேவை உணவுன்னு சொல்லல, உணர்வு அப்படின்னு சொல்லல. இந்த உலகத்தை வாழ்விக்க வல்லது, இந்த உலகம் எப்பொழுதும் செழிப்போடு இருக்கிறதுக்கு காரணமா இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? அறம். அறம் மட்டும் எல்லா இடத்திலும் இருந்து விட்டால் எல்லா மனிதர்களிடத்திலையும் எல்லா வியாபாரத்திலையும் எல்லா சகல இடங்களிலும் அறம், அதற்குண்டான அறம் இருந்து விட்டால் அப்புறம் இந்த உலகம் தானாவே நன்றாக இருக்கும். அது பார்த்துக் கொள்ளும். அறம் இருக்கு இல்லையா, அது பார்த்துக் கொள்ளும். அதனால மொத அவ எழுதினதுதான் அறம் செய்ய விரும்பு. மூணே மூணு எழுத்து. இதை ஞாபகம் வச்சுக்கிறது ஒண்ணும் நமக்கெல்லாம் கஷ்டம் இல்லையே. இப்ப இந்த இடத்துல இந்த அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிற இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இதை சுருக்கி ரெண்டு எழுத்துல சொல்லியிருக்கலாம் கட்டளையா, அறம் செய் அப்படின்னு. இந்த விரும்புங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதை அப்படி வெட்டி தூக்கி எறிஞ்சிருக்கலாம். பாட்டி சொன்னா கேட்கத்தானே போறோம். முருகன் கேட்டான், சிவபெருமான் கேட்டான், யார் கேட்கல? அந்த பாட்டிக்காக எல்லோரும் வந்தார்கள். கைலாச கதவு திறந்தது. பிள்ளையார் தன்னுடைய துதிக்கையினாலே பாட்டியை கொண்டு போய் கைலாசத்துல விட்டார். அப்போ எவ்வளவு சிறப்புடையவள் அந்த பாட்டி. அப்ப அந்த பாட்டி பார்த்து மனித சமூகத்தை பார்த்து அறம் செய் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டோமா? என்ன சொல்ல போனா ரெண்டே ரெண்டு எழுத்து ரொம்ப சுலபமா ஞாபகம் இருக்கும் இல்லையா? ஆனா பாட்டி மூணு எழுத்துல சொன்னா அறம் செய்ய விரும்பு. அப்போ ஏன் அப்படி சொன்னா அப்படின்றதுக்கு பின்னால ஒரு பெரிய காரணம் இருக்கு. என்ன தெரியுமா? கட்டளையாக சொன்னால்
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து இந்திரா சவுந்தரராஜன் ஐயா அவர்கள் ஒரு சொற்பொழிவு கொடுத்தாரு. அறம் என்ற தலைப்பில் அவர் பேசின இந்த பேச்சு உண்மையிலேயே ரொம்ப மனதை தொடும் விதத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லாங்க. ஸோ அவருடைய பேச்சை முடிச்சதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சிறப்பு பரிசும் மரியாதையும் அளிக்கப்பட்டது. அதற்கு அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் பொன்னாடை போர்த்தப்பட்டு மரியாதை செய்யப்பட்டு நினைவு பரிசுகளும் நம்ம சேம்பர் ஆஃப் காமர்ஸினுடைய தலைவர் திரு ஊர்காலமூர்த்தி ஐயா மற்றும் செக்ரட்டரி திரு கார்த்திகேயன் ஐயா அவர்களுடைய கைகளால் வழங்கப்பட்டது.
செயலாளர்.
சந்தவிலாஸ் திரு நவீன் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். palani ரயில்வே பயனாளர் நலச்சங்க சார்பாக சிறப்பு பேச்சாளர் திரு இந்திரா சவுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள். கலந்து கொண்ட அனைத்து வணிக நண்பர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரம் உங்கள் வணிகத்தை இந்த ஒரு நாளுக்காக ஒதுக்கி இங்கே கலந்து கொண்டு வந்திருந்த பெரியோர்களை சிறப்பித்ததற்கு நன்றி. அனைவரும் மதிய உணவை அருந்தி விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் சரியாக ஒரு 1:30க்கு வந்து இந்த நிகழ்ச்சி முடிஞ்சது. முடிஞ்ச உடனே சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லேருந்து அங்கே வந்திருந்த அத்தனை பேருக்குமே மதிய உணவு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுவும் வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லி பிரித்து அவங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்டுக்கிட்டுங்கிற மாதிரி ரெண்டு உணவையுமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அது போக அங்கே வந்திருந்த வணிகம் சார்ந்த நபர்களாகட்டும் எல்லாருமே வந்து இந்திரா சவுந்தரராஜன் ஐயா எழுதின புக்ஸ் ஸ்டால் கீழே இருந்தது. அதை வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கி அவர் கூட நின்று நம்ம நிர்வாக செயலாளர்களும் ஈசின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த உறுப்பினர்களும் எல்லாருமே வந்து கூட நின்று அந்த இடத்துல மேடையில் ஒரு சிறப்பான ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஸோ நாமளும் எல்லாம் அங்கே நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கீழே வந்தோம்னா நல்லா பந்தி போட்டு பிரமாதமாக சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாம் வந்து பியூர் நான்வெஜ் அப்படிங்கிறனால நான்வெஜ்ஜுக்கே போய் உட்காந்துட்டோங்க. இன்றைக்கி நடந்த இந்த விழாவில் கிட்டத்தட்ட ஒரு 200 வணிகர்கள் பக்கம் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இந்த பழனிக்குள்ளே இருக்கக்கூடிய வணிகர்கள், வியாபாரிகள் அவங்கெல்லாம் வந்து பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸோடு இணைந்து அவர்களுடைய வணிகத்தையும் அவங்களுடைய பொருளாதாரத்தையும் வளர்த்து கொண்டு இந்த சமூகம் நலன் சார்ந்து நகர்வதற்கான ஒரு முன்னெடுப்பாக நீங்கள் இந்த சேம்பரில் வந்து இணைஞ்சுக்குங்க. ஸோ உங்களையும் மேம்படுத்துங்க, நம்ம பழனி நகர்வாளுடைய மக்களுடைய தரத்தையும் மேம்படுத்தி பழனிங்கிற அந்த ஊரை வந்து இன்னும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படியெல்லாம் போகலாம் அப்படிங்கிற இவர்களுடைய அந்த திட்டமிடுதலில் உங்களுடைய பங்களிப்பையும் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம பழனி சார்பாக நானும் வந்து கேட்டுக்கிறேங்க. ஸோ நாம் வந்து உட்காந்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி போட்டாங்க, சிக்கன் வறுவல், ஒரு முட்டை, அது போக ஒயிட் ரைஸு, ரசம், ஒரு ஸ்வீட்டு ஒன்று, கேசரி, சாரி பிரெட் அல்வா வச்சுருந்தாங்க. பிரமாதமாக இருந்ததுங்க, அருமையான சாப்பாடு. வயிறார சாப்பாடும் போட்டு இந்த மாதிரி விழாவில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்த நம்ம பழனி சேம்பர் ஆஃப் காமர்ஸ்க்கு ஒரு பெரிய நன்றியை நாம் சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.